உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. ஷாவை செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பெட்டெல்லாம் ரெடி பண்ணுங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. சூரியனுக்கு நோ, மாம்பழத்துக்கு எஸ். எதுவும் அரசியல் பேச போறியா ஷா ஷா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அரசியல் கிடையாது, அறிவியல் பேச போகிறோம். இருபது கோடி அடல்ட்ஸ்க்கு வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை பார்த்து இந்தியா சூடு போட்டதுனால தான் இந்த நிலைமைன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியர்கள் இந்த உலகத்துக்கே இந்த வெப்பத்தின் காரணமாக சோறு போட போகிறாங்க. அதுவும் என்ன அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ரெஸ்ட் ரூம் போகிறீங்க, சூச்சு போகிறீங்க அப்படின்னா முன்னையை விட அதிகமான முறை உங்களுடைய சுச்சு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோயிஷாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கா? கை தூக்குங்க, வருதா? நீங்கள் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த காலகட்டத்தில் வெப்பநிலை அப்படின்றது ஹீட் வேவ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுலேயும் பர்டிகுலராக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கடந்த நூறாண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை அப்படின்றது அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு இந்தியா இந்த மாதிரி வெப்ப அலைகள் அதிகமாக வந்ததுக்கான காரணம் நம்மளுடைய நில அமைப்பு, மக்கள் தொகை, இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி அதிகமாக இருக்கிற ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யூஎஸ் மாதிரி நம்ம ரொம்ப அதிக உயரங்கள் கொண்ட அடுக்குமாடி கட்டடங்களை உருவாக்கி இருக்கோம், அதுவும் மிக முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. இப்போ யூஎஸ்னுடைய அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். இந்தியாவில் மும்பை, சென்னை, கல்கத்தா இந்த மாதிரியான நகரங்களில் வெப்பநிலை அப்படின்றது முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் இருக்கும். அமெரிக்கா அவங்க வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி உயரமான கட்டடங்களை உருவாக்குறாங்க. நம்ம அவங்கள பார்த்து உருவாக்குனதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ சென்னையில் முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை இருந்தாலும் உயரமான அந்த ஃப்ளாட்டின் காரணமாகவும் மக்கள் தொகை நெருக்கடியின் காரணமாகவும் என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு டிகிரி நாற்பத்தி மூணு டிகிரி ஃபீலை வந்து கிரியேட் பண்ணுது. இந்த வெப்ப அலை வந்து உருவாக்குது. எப்பா அரேபிய நாடுகள்லையும் உயரமான கட்டடங்கள் இருக்குல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதிகம், இந்தியாவில் அதிகம். அதனால தான் இங்கே ஒரு இப்படி ஒரு பஞ்சாயத்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதையும் தாண்டி அலர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஐநா சபை, அதையும் குழந்தைகள் நல அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா, கிழக்கு ஆசியா இதில் இருக்கக்கூடிய குழந்தைகள்ல இருபத்தி நாலு கோடி குழந்தைகளுக்கு ஆபத்து ஏற்படலாம் இந்த வெப்ப அலையின் காரணமாக. ஆஸ்துமால இருந்து ஆரம்பிச்சு தசைப்பிடிப்புல இருந்து ஹீட் ஸ்ட்ரோக், அதுக்கப்புறம் ஹார்ட் அளவில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அதனால ரொம்ப கவனமாக கையாளுங்க. இதுலேயும் பர்டிகுலராக ஸ்கூல்ஸ் நிறைய லீவ் விட்டுருப்பாங்க. இந்த சம்மர் கேம்ப் அனுப்பும் போது வெயிலில் வந்து குழந்தைகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, டைட்டாக இல்லாமல் லூஸான உடைகளை அணியுங்க இப்படின்ற மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் யுனிசெஃப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இருபத்தி நாலு கோடி குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இருநூறு கோடி குழந்தைகளுக்கு ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவீங்க? வெயிலில் கூட்டிட்டு போகாமே இருப்பீங்களா? தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஸ்கூல்கள்லையும் வீடுகள்லையும் உங்களுடைய தெருக்கள்லையும் என்ன பண்ணுங்க, குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மரங்களை உருவாக்குங்க, நிழல்களை உருவாக்குங்க. குழந்தைங்க வந்து விளையாண்டாதான், மண்ணில் விளையாண்டாதான், மழையில விளையாண்டாதான் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அப்படி இருக்கும்போது அடுத்த தலைமுறையை இப்போ வீட்டுக்குள்ளேயே பொத்தி வச்சு ஏசி ரூமுக்குள்ளே வச்சுக்கணும்னு நினைக்காதீங்க. தயவு செய்து நிழலுக்கு தரக்கூடிய மரங்களை உருவாக்குங்க. இது ஒவ்வொரு நாட்டினுடைய மண்ணினுடைய கடமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை போய் தேடி பார்த்தோம் அப்படின்னா உலகளவில் இந்த வெப்பநிலை, இந்த ஹீட் வேவ்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதற்கு சொல்யூஷன் சொல்லப்படுறது ஒவ்வொரு நாடுகள்லையும் ஒவ்வொரு மண்கள்லையும் அங்கே இருக்கக்கூடிய நாட்டு மரங்களை உருவாக்குங்கன்னு தான் சொல்யூஷன் சொல்லியிருக்காங்க. இன்னும் டீட்டெயில்டாக போய் பார்த்தீங்கன்னா இந்த வெப்பத்தில் அதிகமாக வரக்கூடிய பிரச்சனைகளில் வைரஸில், டேஞ்சரான வைரஸில் இந்த சின்னம்மை அப்படின்றது ஒன்று, அம்மை நோய் அப்படின்றது ஒன்று. இந்த அம்மை நோய்க்கு மிகப்பெரிய பாதுகாவலனாகவும் தடுப்பு மருந்தாகவும் இருக்கிறது வேம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேப்ப மரம், வேப்ப மரத்துக்கு கீழே, கொடிக்கா மரத்துக்கு கீழே விளையாண்டதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போல்லாம் நமக்கு ஒன்றுமே செய்யாது. புளிய மரத்துலேருந்து அரச மரத்துலேருந்து நாட்டு மரங்களை உருவாக்குங்க. இது ஒன்று தான் சொல்யூஷன், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஹீட் வேவை கட்டுப்படுத்துறதன் மூலமாக, இந்த கார்பனை வந்து கடல் உள்வாங்கிறத கட்டுப்படுத்துறதன் மூலமாக ஃபியூச்சரில் தேவையில்லாமல் இஷ்டத்துக்கு மழை வர்றது அப்படின்ற ஒன்றையும் தடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அங்கங்கே உங்கள் ஏரியாக்களில் ப்ராப்பரான நாட்டு மரங்களை உருவாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பர்டிகுலராக கார்பனை உள்வாங்கிறது, ஆக்சிஜனை வெளிவிடுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாப் லிஸ்டட் மரங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மரத்துடைய பேர் இருந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாஞ்சிபெரா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இதே என்னடா மாஞ்சிபெரா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தோன்னா அது அறிவியல் பெயர். அதனுடைய தமிழ் பேர் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மாமரம். மாமரம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்றாங்கன்னா ஒரு ஒரு வாழ்நாளில் மாம்பழங்களை தர்றது மட்டும் இல்லாமல் இரநூத்தி எழுபத்தோரு டன் ஆக்சிஜனை வெளியிடுது அப்படின்னு சொல்றாங்க. எண்பத்தி ஓரு டன் கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போது மாமரம் மாதிரி நாட்டு மரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஜன்னல், கதவு இதுக்கெல்லாம் காஸ்ட்லியாக நாட்டு மரத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. இதுலேயும் பர்டிகுலராக ஒரு நாட்டு மரம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம காற்றை வந்து ஏசின்னு சொல்லிட்டு க ஃபேனுன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம், தண்ணியை வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். சைனாலெல்லாம் வந்து நல்ல காற்றை வந்து காசு கொடுத்து வாங்குறதுன்றது வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு நாட்டு மரம் ஒரு வருஷத்துக்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு ஆக்சிஜனை வெளியிட்டு இருக்கு ஒரு நாட்டு மரம். அப்படி இருக்கும்போது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து யூஸ் இல்லாத லேண்டு அப்படின்னு சொல்லுவோம், புறம்போக்கு லேண்டுன்னு சொல்லுவோம். இயற்கையை பொறுத்த வரைக்கும் எந்த லேண்டுமே பயன்படாத லேண்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண சு சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா பயன்படுத்த வேண்டிய லேண்டு. இப்போ ஜப்பானில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஜப்பானினுடைய இப்போ எல்லாரும் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க இந்த ஹீட் வேவ்லேருந்து தப்பிக்கிறதுக்கு. அதுக்கு வந்து ஜப்பானில் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாவரவியல் விஞ்ஞானி அகிரா மியாவாகி என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா களிமண் சாணம், அப்புறம் விதை. சாணம்னா அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஏதோ விலங்கினுடைய எச்சம்னு வச்சுக்கோங்க. ஸோ களிமண், சாணம், விதை இதெல்லாம் உருட்டி விதைப்பந்துகளை தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அப்படி போட்டு அவங்க ஏன்னா குறைவான இடங்கள்ல நிறைய மரங்களை வளர்க்குறதுக்கு இப்படி ஒரு பிளானை போட்டு பண்ணிட்டு இருக்காப்ல. இது எதுக்குன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்கு டார்கெட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நாட்டு மரங்களை, நீ மாமரத்தை உருவாக்கு, நாட்டு மரத்தை உருவாக்கு, வேப்ப மரத்தை உருவாக்கு, அது சாட்டி இதுக்கு நிறைய மெயின்டெனன்ஸ்லாம் தேவையில்லை. இது ஹீட் வேவ்லேருந்து காப்பாற்றும். ரெண்டாயிரத்தி ஐம்பதுல நம்ம ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஒரு பாதுகாப்பு அரணா மாறும். ஃபியூச்சரில் பல ரொம்ப கொடுமையான மழைகளும் வெள்ளங்களும் வராது. ஏன்னா நம்ம மழைக்கு பயப்படுற அளவுக்கு வெயிலுக்கு பயப்படுறதில்லை. அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுடைய கவர்மெண்ட்டும் வந்து ஒரு பிளானை போட்டாங்க. பிளானை போட்டு இருக்கக்கூடிய மினிஸ்டர்லாம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, போன வருடத்தில் மிக அதிகமான நூறு வருடத்தில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை இருந்தது. ஹீட் வேவ்னால நிறைய பேருக்கு பாதிப்பு இருந்தது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சாலையோர தொழிலாளர்கள், சாலையோர வியாபாரிகள், விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபது கோடி பேருக்கு மேல இந்த வெயில்னால பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. அதனால ஹாஸ்பிட்டல்ஸை ரெடி பண்ணுங்க, குளுக்கோஸ் ப்ராப்பரா இருக்கான்னு பாருங்க, ஓஆர்எஸ் கரெக்டா இருக்கான்னு பாருங்க, எல்லா பெட் வசதிகளும் இருக்கான்னு பாருங்க. ஏன்னா நம்ம மழைக்கு ப்ரிப்பேர் பண்ற அளவுக்கு வெயிலுக்கு ப்ரிப்பேர் பண்றது இல்லை, இதனாலையும் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவசர கூட்டம் கூட்டி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தொண்ணூறு நாட்களுக்கு ஏப்ரல், மே, ஜூன் இந்த நாட்கள்ல கெட் ரெடி வித் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு காரணம் என்னன்னா ஐநா சபையில இருந்து ஆரம்பிச்சு யூனிசெஃப்ல இருந்து எல்லாம் அலர்ட் வந்திருக்கு. ஏன்னா இந்தியா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலநிலையில இந்த வெப்பநிலையில பாதிப்படையக்கூடிய நாடுகள்ல மூன்றாவது இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதுக்கான அலர்ட் அப்படின்றது அப்போதைக்கு சும்மா காட்சிக்கு அப்போ மட்டும் பண்ணிட்டு போகாம ஒரு நீண்ட நாள் பயணம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்த மாதிரி மரங்களை வளர்ப்பு அப்படின்றது பிளான் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணணும். அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபியூச்சர்ல இந்த தண்ணிக்கான தட்டுப்பாடு அப்படின்றது ஏற்படும். ஒரு சில நேரங்கள்ல வறட்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த பூச்சி தாக்குதல் அப்படின்றது விவசாயத்துல அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா, கோதுமை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இது வளரும் போது நிறைய தண்ணி தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அது வெளியிடக்கூடிய அந்த கார்பன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கரியமிலா வாயு அதனுடைய அளவும் அதிகமாக இருக்குது. இதனால குளோபல் வார்மிங் அப்படின்றதும் அதிகமாக இருக்குது. அப்போ ஃபியூச்சரில் ரெண்டாயிரத்தி ஐம்பதுல இந்த சிறுதானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மில்லட்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, இதனுடைய உற்பத்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் உலகத்துக்கு சாப்பாடு கொடுக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த சிறு தானியங்கள் அப்படின்றதுக்கு தண்ணி வந்து கம்மியாக இருந்தாலே போதும், வறட்சியிலையும் அது தாக்கு பிடிக்கும், வெப்பத்தையும் அது தாக்கு பிடிக்கும், பூச்சி தாக்குதலையும் எதிர்கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுதானியங்கள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தும் அதிகம். இது வந்து இந்தியா இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிருச்சு சிறுதானிய உற்பத்தியில். நீங்கள் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அரிசியினுடைய ஏற்றுப்பத்தி நிறைய இடங்கள்ல வந்து அரிசியினுடைய தட்டுப்பாடு ஏற்படுது, விலை அதிகமாக ஏற்படுது, இது எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. அப்போது ஃபியூச்சரில் சிறுதானியம் அப்படின்றதுடைய ஏற்றுமதி இந்தியாவிலேருந்து அதிகமாகும். உலகத்துக்கு இந்தியா சாப்பாடு தரக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் இந்த வெயிலை தாக்கு பிடிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அதில் பர்டிகுலராக நம்ம கவனிக்காத ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரீசரில் வைத்து உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது, இது ஒரு டாக்டர்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தாங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை, ஆனால் யாரும் கண்டுக்கிறதில்ல.
இந்த ஃப்ரீசரில் வச்சு தண்ணியை வச்சு சில்லுன்னு தண்ணி, அது ஒரு சிலருக்கு செட் ஆயிரும். வெயிலேருந்து வரும்போது குடிக்கும்போது செட் ஆயிரும். ஒரு சிலருக்கு அது குடிக்கும் போது வெளியே ஒரு வெப்பநிலை, உள்ள வீட்டுக்கு வந்து ஒரு வெப்பநிலை, அதை வந்து கொஞ்ச நேரம் கூட வெளியே வைக்காம டக்குன்னு குடிச்சிருவாங்க. அவங்க தண்ணி தாகத்துக்காக குடிக்கிறாங்க. அதுவே அவங்க உடம்புல அந்த வெப்ப சமநிலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணி ஒரு சிலருக்கு ஒரு சில பஞ்சாயத்துகள் ஏற்படுது. அப்போ நான் என்ன பண்ணுறது, வெயிலில் போயிட்டு வந்தால் குளு குளுன்னு குடிக்கணும்னு தோணுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மண்பானையில் வச்சு தண்ணியை அருந்துங்கன்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து கையை போட்டு மோண்டு கீண்டு இது பண்ணாமல் ஃபில்டர் ஃபீல்டில் இருக்கக்கூடிய மண்பானைகளை பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிலில் போய் தான் ஏன் ஆகணும், எனக்கு வேறு வழி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வெளியே போனால் மயக்கம் வருது, பிரச்சனை வருது, பஞ்சாயத்து வருது, ஆனால் நான் வெளியே போய் தானே வேலை பார்த்து ஆகணும், நான் ஒரு சேல்ஸ்மேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கும் நம்ம ஊர்லேயே வந்து சொல்யூஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே எல்லா வைட்டமினும் கிடைக்கக்கூடிய ஒரே உணவு பழைய சோறு தான். பொட்டாசியம் கிடைக்கக்கூடிய உணவு பழைய சோறு தான். வயிற்றுல இருக்கக்கூடிய பிரச்சனை, நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வயிற்றுப்போக்கு அப்படின்ற பிரச்சனையும் நிறையா இருக்கும். வயிற்றை நல்லா வச்சுக்கிற ப்ரோபயோட்டிக் உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த வெயில் நேரத்தில் அப்படின்னு உலக அளவில் சொல்கிறாங்க. இந்த ப்ரோபயோட்டிக் உணவு அதிகமாக இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பழைய சோறில் தான். ஸோ பழைய சோறில் எக்ஸ்ட்ரா மோரை ஊற்றி அடிச்சிங்கன்னா ப்ரோபயோட்டிக், பொட்டாசியம், விட்டமின் இது எல்லாமே வந்து கிடச்சிரும். வயிற்றுக்கும் பிரச்சனை இருக்காது, நீர் சத்து குறைபாடும் இருக்காது. அப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மரங்களை ப்ராப்பராக வளர்த்தாலே, நம்ம மண்ணை பய ப்ராப்பராக பயன்படுத்திக்கிட்டாலே, நம்ம மம்பானை தண்ணியை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டாலே, நமது அந்த பழைய சோறை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும், இந்த வெயிலை வென்றுடாம். ரெண்டாயிரத்து ஐம்பதுல என்னைக்கா இருந்தாலும் இதை ப்ராப்பராக பண்ணாலே நம்மளால் இந்த வெயிலிருந்து மீள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை பெரிய கதவுன்னு நினைப்போம். அந்த பெரிய கதவுக்கும் சின்ன தாழ்பால் இருக்கும், அந்த சின்ன தாழ்பாலுக்கும் சின்ன பூட்டு இருக்கும், அந்த சின்ன பூட்டுக்கும் சின்ன சாவி இருக்கும். அது நம்ம கையிலேயே இருப்போம். ஆனால் அந்த சாவியை எங்கேயாவது மறந்து வச்சுக்கிட்டு நம்ம பூட்டை உடைச்சிட்டு இருப்போம். ஸோ அதனால இந்த வெயில் அலைகளுக்கு, இந்த வெயில் பிரச்சனைக்கு நம்மகிட்டே தீர்வு இருக்குது, அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இந்தியனா தமிழனா நீங்கள் பெருமைப்படக்கூடிய விஷயங்களை, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மரங்களுடைய சிறப்புகளை, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய சிறப்புகளை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. வெயிலை வென்றிடுவோம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். முக்கியமான வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.